நான் தேடு
என்னைக்கு என்னைக்குமே உங்ககிட்ட பல வருஷங்கள் பார்த்தா
அது வந்து மயக்கம்.
எங்க அம்மா எழுந்தனா காலைல பார்த்துக்கோ, உனக்கு கொடுத்துருவேன் பழத்தை பழத்தை.
இங்க பாரு, அந்த பிள்ளை உனக்கு என்னோண்டு
என்னம்மா அந்த புள்ள நான் பெத்த மவள நீ எங்க தான் போன,
பெத்த மகளா?
நான் பெத்த மவள நீ எங்க தான் போன, நான் பெத்த மவள நீ எங்க தான் போன, நீ காசுக்கு தான் போனியா வாசுக்கு தான் போனியா?
எப்பா
எங்க இருக்கு ஏழப்பில சம்பளம் இல்லாம வாசில ஆடுறதுக்கு போனே, சம்பளத்தோட ஆட வந்தியா?
எப்பா ஏன் நக்கி?
என்னம்மா
அப்ப அந்த பிள்ளை நீ பெத்த மகா, பெத்த பிள்ளைங்க செய்வாங்களோ?
ஏம்மா நான் பெத்த மவா, நான் பெத்த பிள்ளை எவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கு பத்தியில, என்ன புடுங்கிறதுக்கே கூட ஆட வேற.
அதான் செய்யறியோ? ஏ இங்க பாரு, நீ பெத்து வளர்த்து ஆளாக்கி
இல்லம்மா பெத்த மவனா வீட்டுக்குள்ள ஆளாக்கி இவன் கூட கூட்டி கொடுத்துதான் நீ கூட்டு வந்திருக்கேன்.
எவன் கூட?
இன்னைக்கு இவன் கூட கட்டி கூட கட்டி வைக்க போறேன்.
ஏ
இல்லைன்னா அவனை கட்டலாம் நல்லா இருக்க, அப்புறம் முடியாண்டி கட்டையன் இவனை கட்டி காலம் புள்ள வச்சு கூட தள்ளுவான்.
இன்னைக்கு மாப்பிள்ள கண்ணன் தான்.
ஏ என்ன வர்றீங்க? போடா போட்டு.
இவன் முக்கி அடிச்சாலும் முட்டிக்கு மேல ஏற மாட்டான்.
சரி மாப்பிள்ளை ஏணி போட்டு அடிப்பார், நீ என்ன இப்படி சொல்ற? இந்தாம்மா பொம்பளை போடா போகட்டும்.
ஏ போட்டோம், யாருக்கு போடணும்?
யாருக்கு யாருக்கு போட வேண்டும்? கண்ணுக்கு ஒளிமேக்கு ஈமேக்கு எந்த கொடுக்கும் வண்ண பல்புகளும் சீரியல் பல்புகளும் சீரியல் பல்புகளும் டியூப் லைட்டுகளும் உங்க அம்மா குட்டி பல்புகளும்
வண்ண பல்புகளும் சீரிய பல்புகளும். ஆமா, உங்க தாத்தா குண்டி பல்புகளும் பல்புகளும்.
ஏமா குண்டு பல்புகளும் பெரிய பெரிய மெர்க்கூரிகளும் ஏமா மெர்க்கூரி பல்புகளும் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டு இருக்கும் யார் என்று கேட்டால் எப்படி இருக்கு பத்தியா?
ஏ மெர்க்கூரி. யார் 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 யார்? இந்த இடம் நேற்று எப்படி இருந்திருக்கும்?
இந்த குளத்துக்குள்ள நாத்து எப்படி இருந்திருக்கும்? கரும் கும்மா இருந்திருக்கும்.
பத்து பேர் வந்தாலும் தெரியாது.
இன்னைக்கு இந்த குளமே வெறிச்சுன்னு கிடக்கணும். அதுக்கு காரணம் யாரு?
எப்பா இந்த
என்னம்மா
மணி எத்தனை?
இருட்டுக்குள்ள பத்து பேரு பத்து தடவை போட்டாலும் தெரியாது.
இருட்டுக்குள்ள பத்து பேரு தெரியாது.
இன்னைக்கு ஒரு ஆளு ஒண்ணுக்கு போனாலும் தெரிஞ்சிடும்.
இன்னைக்கு எப்படி இருக்கு பத்தியா? இன்னைக்கு அப்படி எப்படி இருக்கு?
ஆமா, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கான்.
இப்ப யாரோட வேலை, யாரோட கையோட சில்மிசம்?
யாரோட வேலை? இந்த பாருமா,
நைட் வைப் கரகாட்டம்.
ஏய்
பாரங்குளத்தை சேர்ந்த இனியா சவுண்ட் சர்வீஸ் எப்படி இருக்கு பாத்தியா?
இனியா,
உங்களுக்கு எந்த ஊரு?
இந்தமா அவளுக்கு எப்படி போட வேண்டும்?
அப்படி இனிமையா இருக்கு. போடுமா?
போட நீ போட.
நான் தான் போடணுமா?
தம்பி சுதந்திர ஆசைப்படாத, உனக்கு போட்டோ எடுக்கணும்னா அண்ணன் அண்ணன் கேளு. ஒரு நாலு மணி அவட்டு இந்த புள்ளைய தனியா கூட்டு போய் போட்டோ எடு,
இன்ஸ்டாகிராம்ல என்னன்னா துட்டு வராது.
ஏன் ஏன் அப்படி?
அவசரப்படாத. இந்த புள்ள பாருங்க அவன்.
கொஞ்சம் நான் பாக்குறேன், கண்ணு மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன். எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன், கண்ணு மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன். இந்த நிலாவை காண வெயில புடிச்சேன். நான் செட்டிக்காருக்கு போடுறேன், நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்றீங்க?